பழைய ஓய்வூதிய திட்டத்தை மீண்டும் அமல்படுத்த கோரி tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் கருப்பு பட்டை அணிந்து ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது.
வேண்டும் வேண்டும் பழைய ஓய்வூதிய திட்டம் வேண்டும். கைவிடு கைவிடு சிபிஎஸ்ஐ கைவிடு கைவிடு. ஓய்வூதிய திட்டத்தை அமல்படுத்து. tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, India ஆசிரியர் கூட்டணி, tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி.
மதுரை மாவட்ட முதன்மை கல்வி அலுவலக வளாகத்திற்கு முன்பாக tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி சார்பில் கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. மதுரை மாவட்ட செயலாளர் கணேசன் தலைமையில் நடைபெற்ற இந்த ஆர்ப்பாட்டத்தின் போது பழைய ஓய்வூதிய திட்டத்தை ரத்து செய்த தினத்தை கருப்பு தினமாக அனுசரிக்கப்பட்டது. மேலும் பழைய ஓய்வூதிய கூட்டத்தை நடைமுறைப்படுத்த கோரி கண்டன கோஷங்களை எழுப்பியும் அவர்கள் ஆர்ப்பாட்டத்தில் ஈடுபட்டனர்.
பழைய ஓய்வு திட்டத்தை ரத்து செய்திட்ட நாளான ஒன்று இரண்டு இரண்டாயிரத்தி மூணாம் தினத்தை நாடு முழுவதும் கருப்பு தினமாக அனுஷ்டிக்கப்பட வேண்டும் என்று அகில இந்திய ஆசிரியர் கூட்டணியினுடைய அறிவுறுத்தலின்படி மாநில அமைப்பு சங்கமான tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியானது இன்றைய தினம் tamilnadu முழுவதுமாக மாநில மாவட்ட முதன்மை அலுவலர் முன்பாக நாம் இந்த தினத்தை கருப்பு தின நாளாக அனுஷ்டித்துக் கொண்டிருக்கிறோம். சிபிஎஸ் திட்டத்தை ரத்து செய்திட வேண்டும், என்பிஎஸ் திட்டத்தை ரத்து செய்திட வேண்டும், யூபிஎஸ் திட்டத்தையும் முழுமையாக நீக்கிட்டு பழைய ஓய்வு திட்டத்தை தொடர வேண்டும் என்ற வலியுறுத்தி tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியினுடைய செயற்குழு கூட்டத்தில் முடியும்படி இந்த தினம் சிறப்பாக நடைபெற்றுகின்றோம். இந்த திட்டம் ரத்து செய்த முறை இந்த இயக்கமானது இந்த கோரிக்கையை வென்றெடுக்கும் வரை போராடி கொண்டே இருப்போம் என்று கேட்டுக்கொள்கிறேன். அடுத்த கட்ட நடவடிக்கையாக அகில இந்திய ஆசிரியர் கூட்டணியும் tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணியும் மார்ச் மாதத்தில் மாபெரும் உண்ணாவிரதம் இருக்க வேண்டும் என்று அவர்களுடைய கருத்தை வெளியிடுகிறார்கள். அதை பின்பற்றி நாங்கள் செய்வோம் என்று கேட்கிறோம். கணேசன், மாவட்ட செயலாளர், tamilnadu தொடக்கப்பள்ளி ஆசிரியர் கூட்டணி, மதுரை மாவட்டம்.